நீங்க இளைஞர்கள், உங்க ஏஜ் கேட்டகரியில இருக்க பசங்க கிட்ட விஜயகாந்த் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ. எங்க ஏஜ் பஸ், எங்க ஊர் என்ன, எங்க ராமநாதபுரம் மாவட்டம் கல்லாடி வட்டம், அந்த சுத்து வட்டாரத்துல எல்லாருமே விஜயகாந்த் தான் ஓட்டு போட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா எல்லாரும் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும். இப்போ பிரபாகரன் வராப்புல, அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா எங்கேயோ போயிடலாம். அந்த நல்ல மனசு அப்பதான் தெரியும். இப்போ எல்லாத்துக்கும் தெரியுது. சரி, அதை வந்து இதில் காட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இன்னைக்கு வந்து இதோடு சேர்த்து கேப்டன் இருந்து 80 நாள் ஆக போகுது.
ஆமா.
இன்னும் மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவர் பண்ண நல்லதுதான். நல்லது இப்பதான் தெரியுது அவங்களுக்கு. இருக்கும்போது யாருக்கும் தெரியாதுல்ல, போன பிறகு தான் தெரியும். அதனாலதான் இப்போ வந்து சரி நேரில் தான் பார்க்க முடியல, சமாதியாக வணங்கிட்டு போவோமேன்னு வந்துட்டு போறாங்க. இந்த மனசு ஓட்டில் காட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் காட்டணும் காட்டணும், காட்டினா தெரியும்.
அது அவங்களுக்கு தான் தெரியும். ஓட்டில் யாரும் காட்ட மாட்டாங்க. சும்மா அப்படியே வந்து பார்த்தோம் அப்படின்னு தான் எல்லாரும் இருக்காங்க.
இனிமேலாவது
இனிமேலாவது நல்லா இருந்தா நல்லதுதான். நல்லவங்கள மதிச்சா போதும்.
மக்கள் தெரிஞ்சு ஓட்டு போட்டா நல்லது.
ஆமா.
இந்த தேர்தலில் பார்ப்போம்.
அந்த கேப்டனுக்கு அப்புறம் அந்த இடத்துல நிரப்புறதுக்காக அந்நியாரும் அவங்க பசங்க தான் இருக்காங்க.
ஆமா.
அவங்க அந்த அளவுக்கு கட்சியை எப்படி நடத்திட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா நிலை நிறுத்துவாங்க.
கண்டிப்பா வருவாரு பிரபாகரன்.
இறக்கு
ஓட்ட பிடிச்சி.
அந்நியார் வந்து நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறோம். மக்கள் ஓட்டு போடட்டும், பார்ப்போம், ஜெயிப்போம்.
ஆமா. ஜெயிப்போம் நம்ம தான் நினைக்கிறேன்.
கூட இருக்கணும், ஒத்துழைக்கணும். மக்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஒத்துழைக்கணும். வணக்கம். நாங்கெல்லாம் கமுதி பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். கமுதி ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம். விஜயகாந்த் பார்க்கணும்னு ஆசை, நேரில் பார்க்கணும்னு. ஆனால் ஒன் டே கூட பார்க்க முடியல. ஒரே டைம் வந்து பார்த்தேன். அன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. அந்த இழப்பை நம்மளால் தாங்க முடியல. இருந்தாலும் வாரோம். ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து இது ஒரு இதே நினைக்காம கோயில் மாதிரி நினச்சி அவ்வளோ பேர் வராங்க. நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. ஆனால் இத்தனை பேர் வராங்க, செய்கிறாங்க. இத்தனை பேர் ஓட்டு போட்டுனாலும் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் யாரும் போட மாட்டாங்க. நல்ல மனிதருக்கு ஒரு யாருமே போட மாட்டாங்க. என்ன இப்போ யார் யார் எனக்கு கெட்ட செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போட்டுறாங்க. மக்கள் யோசிச்சு ஓட்டு போடுங்க இந்த தடவை. ஆமாம், ஆனால் எல்லா பேரும் வானாங்க, கரெக்டு தான். கரெக்டாக அந்த ஓட்டில் எலெக்ஷனில் காட்டலாம் அம்பட்டையும். ஆமாம், கேப்டன்
என்ன காரணம் அந்த இடத்துல நீங்க கோயிலா நினைக்கிறதுக்கு காரணம் என்ன?
அவர் நல்லது செஞ்சதுதான். மக்களுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. நான் மட்டும் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும், நிறைய பார்த்துருப்பீங்க. எல்லாரையும் அவர் நல்லா செஞ்சிருக்காப்புல, இருக்கலாம். அதே மாதிரி வரவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. யாரும் வந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை எல்லா மக்களுக்கு நல்லா செஞ்சால் மட்டும் போதும். இதான் கேப்டன் மறைஞ்சது நம்மளுக்கு ஒரு இதாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க குடும்பத்தினர் வந்து நல்லா இது பண்ணி வெளியே கொண்டு வரலாம், கொண்டு வரணும். அதான் அவங்கள கேப்டன் மாதிரி வர முடியாதுதான். இருந்தாலும் அவங்க வாரிசுனா கரெக்டாக வரணும். அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோம். அந்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் அப்போ எப்படி இருக்கு?
நீங்களே சொன்னீங்க கேப்டன் இருக்கும்போது மக்கள் ஓட்டு போடல அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஆ ஆமாம்.
எதனால அவங்க ஓட்டு போடல?
நல்ல நல்ல மனுஷங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. போட்டா ஜெயிச்சிருவாங்களே சீக்கிரம்.
ஆனா இப்போ வந்து அவங்களே சொல்றாங்க நல்ல மனுஷனை மிஸ் பண்ணி அவங்க.
அதான் அப்பதான் வருத்தப்படுவாங்க. முன்னாடி நல்ல மனுஷன் தெரியாது, அது முடிஞ்ச பிறகுதான் தெரியும்.
நல்ல மனுஷன் இருக்கிற வரைக்கும் கண்ணு தெரியாது.
அதான் இதுக்கு முன்னாடி நல்லது செஞ்சவங்க யாரும் இல்லை. நல்லது செஞ்சவங்க போயிட்டாரு, இன்னுமே தேடினாலும் கிடைக்க மாட்டாப்புல. நான் அடுத்து அவர் மகன் வராப்புல, அதுக்கு சப்போர்ட் பண்ணா பரவாயில்ல, அவர் வளர்த்து விட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இந்த டைம் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா நினைக்கிறோம். நாங்கள் அவருக்கு தான் பண்ணுவோம், அவர் தான் ஆனால் இப்போ கூட எங்கள் ஊரில் சின்ன சின்ன பிள்ளை என்ன இது வச்சாலும் சரி, நிகழ்ச்சி வச்சாலும் சரி, விஜயகாந்த் பாட்டு தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க.
வரணும்.
எங்கள் மாமா கூட விஜயகாந்த் ரசிகர் தான் இருக்காப்புல.
வேறு
பேர் முத்துமுருகன். அவர் இது வரைக்கும் விஜயகாந்த் எதுனாலும் விட்டு கொடுத்தே பேச மாட்டாப்புல. இறந்தது கூட வேலைக்கு போயிட்டு வந்துட்டு முடியல அவரால். வேலைக்கு போயிட்டு
அவர் அலையிற கிடந்தாப்புல வீட்டுக்கு வர முடியல, அண்ணன் மாலை போட்டிருந்தனால வர முடியல.
விவசாயம் பார்க்க போயிட்டு, ஆமாம், மாலை போட்டனால வர முடியல, வண்ணம் போட்டனால அதே அளவுக்கு தாங்க முடியாமல் வேலையிலேருந்து வந்து வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருந்தார். ஃபோன் அடிச்சு சொல்றாரு, நீ பக்கத்துல இருந்தே போய் பாருங்க பாருங்க, என்னால் வர முடியல.
வீடியோ கால் போடுங்க
இப்போதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போனார். வந்து பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு, நேரில் தான் பார்க்க முடியல, சரி இதை சமாதி தான் பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு போறாரு.
இது மேல.
ஆனால் ரொம்ப இதாக இருக்கா எங்கள் மாமாலாம். ஊரில் இப்போ கூட சரி, சின்ன பசங்கள்லேருந்து எந்த இது வச்சாலும் சரி, நிகழ்ச்சி வச்சாலும் சரி, எது வச்சாலும் சரி, விஜயகாந்த் பாட்டு தான் ஃபஸ்ட்டு போடுவாங்க. பொன்மன செல்வன்லேருந்து நீ பொட்டு வச்ச தங்க கூட அந்த பாட்டு தான் ஃபஸ்ட்டு எது கிடைத்தாலும்.
எல்லாத்தையும்.
விஜயகாந்தை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்கள். இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, எப்பவும் மனசுல இருந்துட்டு தான் இருப்பாப்புல.
எனக்கு வந்து அவரை பற்றி பேசுறதுக்கு வந்து அவ்வளோ வந்து வயசும் இல்லை, அனுபவமும் இல்லை. நான் வந்து ரீசெண்டாக அவரோட ஸ்பீச்சஸ் எல்லாம் வந்து இப்போதான் வந்து எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரை மாதிரி இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி அவ்வளோ ஸ்பீச்சு நல்ல ஒரு இவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் யாரையும் பார்த்ததில்லை. என்னோட அனுபவத்தில் நான் என் கைக்கு ஃபோன் வந்ததுலேருந்து நான் வந்து பார்த்ததில்ல இவரு மாதிரி யாரும். இவருக்கு ஜீரோ ஹேட்டர்ஸ் நான் சொல்கிற வரைக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் இவரை பார்த்தது கிடையாது, அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது அந்த அளவுக்கு பேசினவங்கள. அரசியலும் சரி சினிமாவிலும் சரி, எப்படி சொல்றது, கிங் மேக்கர்ன்னு சொல்ற மாதிரி அவர் வாழ்ந்தார். அவரு இப்போ வரைக்கும் அவர் இறந்தப்போ வந்த கூட்டத்தை வந்து இது வரைக்கும் எல்லா நியூஸ்ல நிறைய பேர் ஆக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, இவ்வளோ கூட்டம் இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கிடையாது அந்த மாதிரி. இப்பயும் அந்த பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி இத்தனை பேர் வந்துட்டு போறாங்க. இத்தனை பேர் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டாங்க யாரும்,
இவ்வளவு கூட யாருக்கும் வந்ததுமே இல்லையா?
வந்ததும் கிடையாது இது வரைக்கும். புனித் அவர் இறந்தப்போ சரி, எம்ஜிஆர் இறந்தப்போ சரி, அந்த அளவுக்கு கூட்டம் வந்தது. இப்போ இவருக்கு வந்து இறந்தப்போ இவருக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் அவர் மத்தியில வச்சிருக்கா இது நம்பிக்கையிலே தெரியும் எல்லாருக்கும். ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல, சினிமாவிலும் சரி, நிஜ வாழ்க்கையிலும் சரி, அரசியலும் சரி, எல்லாத்துலயும் வந்து அவர் வந்து அவர் கிங் மேக்கரா இருந்திருக்காரு.
ஏன்னா அவ்வளோ தைரியமா அந்த அளவுக்கு அவரால் ஸ்பீச் கொடுக்க முடியுது. எல்லாத்துலயும் அவர் வந்து தைரியமா வந்து இறங்கி அவர் வந்து சொல்றாரு, இந்த அளவுக்கு இது இருக்கு, அந்த அளவுக்கு அது இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றதுக்கு வந்து யாருக்கும் அவர் பயப்படாம வந்து அவர் பாட்டுன்னு அவருக்கு மனசுல தோணுது அவர் சொன்னதுனால தான் இப்போ வந்து அவருக்கு அவ்வளோ கூட்டம் அவ்வளோ இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அவரு சினிமால ஆக்ட் பண்ணதை தாண்டி நிஜத்திலுமே அவர் நடிச்சிருக்காருன்றது தான்.
ஆமா, நிஜத்துல அவர் நடிக்கல ப்ரோ.
அவரு இல்ல ப்ரோ, அப்படி சொல்லல, நடிச்சிருக்காரு, அது அவர் வாழ்ந்திருக்காருன்னு சொல்றேன்.
அவர் சினிமாவில் நடிச்சிருக்காரு, நிஜத்துல அவர் வந்து ஆமா வாழ்ந்திருக்காரு. ஆனா நிஜத்துல அவர் நடிக்கல. அவர் சினிமாவில் நடிச்சவருக்கு நிஜத்துல நடிக்க தெரியல. அதனாலதான் அவருக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டா மட்டும்தான் விஜயகாந்தை பத்தி தெரியும், நமக்கு தெரியாது.
ஏன்னா ஆமா, ஏன்னா எங்க எங்க வயசுல ஆளுங்களுக்கு நாங்க பார்த்தது வரைக்கும் அவர் வந்து நாங்க வந்து ஒரு லெவலுக்கு வந்து நாங்க அவர் பார்க்கறதுக்குள்ள வந்து அவர் சினிமா விட்டு வெளில வந்துட்டார்.
ஆனா நம்ம பார்த்த வரைக்கும் மட்டும்தான் நம்ம சொல்லுவோம்.
என்ன ஏஜ்?
எங்களுக்கு அப்புறம் எனக்கு 24 ஆகுது ப்ரோ.
வயசாயிருக்கு.
24 ஆகுது. ஏன்னா வந்து நாங்க வந்து விவரம் தெரிஞ்சு நாங்க வந்து ஏஞ்சி வரத்துக்குள்ள வந்து அவர் சினிமா விட்டார். அவர் நாங்க அவர் படத்தை நான் லாஸ்டா வந்து அவர் படத்தை நான் ரொம்ப விரும்பி பார்க்கறது கொண்டாட.
சினிமா விட்டாருன்றதை தாண்டி நம்ம அவரை கொண்டாடப்பட வேண்டிய நேரத்துல அவரு உலகத்தை விட்டே போயிட்டுட்டாருன்னு தான் சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவுதான் உண்மை.
ஏன்னா இப்பதான் வந்து எல்லாரும் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னால உங்களுக்கு தெரியும்,
ஏன்னா அவரோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போடும்போதுதான் அண்ணன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்றது நமக்கே தெரியுது. அந்த நேரத்துல அவர் இல்லைன்றப்ப எங்களுக்கு ஒரு ஃபீல் ஒண்ணு கிரியேட் ஆகுது, அவ்வளவுதான்.
ஃபீலு கிரியேட் ஆகுது. ஏன்னா இப்பதான் வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்காத வீடியோ எல்லாம் இப்ப நிறைய வெளியில வருது. ஏன்னா அதை பத்தி நம்ம கேட்கறப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பு புல்லரிக்குது.
அவரை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கணுமே,
இந்த இவர் இப்படி பேசியிருக்காரா, நம்ம வந்து இவரை வந்து நம்ம பார்த்தப்பெல்லாம் நம்மள இவரை பத்தி இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க, நம்ம அவரை வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பார்த்தோம், இப்ப பாக்குறப்ப தெரியுது அவரை பத்தி. ஏன்னா இத்தனை நாள் இந்த வீடியோஸ் எல்லாம் எங்கேருந்து தெரியல, இப்ப தெரியிறப்போ வந்து நம்மளுக்கு தெரியுது இந்த இவர் எந்த மாதிரி ஆளுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு அதுக்கு முன்னாடி தெரியும். ஏன்னா அவர் ரமணா படத்துல பார்த்தப்போ அவர் அந்த கிளைமேக்ஸ்ல என்ன சொல்லியிருப்பாரோ அதே தான் இந்த இவர் இறந்தப்போ நடந்தது, ரியலா பண்ணது.
ரியலா பண்ணிட்டாரு.
அது வந்து எத்தனை பேருக்கு நடக்கும்னு தெரியல. ரமணா படத்துல அவர் கிளைமேக்ஸ்ல என்ன சொன்னாரோ அதே தான் வந்து அவர் இறந்தப்போ அந்த இறுதி சடங்குல அதுதான் நடந்தது. இன்னும் இத்தனை ஜனங்க வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும் அவரோட இத்தனை நாள் அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, அவர் மேல எவ்வளவு மரியாதை இருக்கு, என்ன மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து சொல்லிட்டு தான் அவரை பத்தி தெரிய வைக்கணும்ன்றது கிடையாது. இப்ப இத்தனை ஜனங்க வரதை பார்த்தாலே அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு. எதுவும் பண்ணாம இவ்வளவு கூட்டம் வராது. ஏன்னா எதுவும் பண்ணாம இது வரைக்கும் எத்தனையோ பேர், நான் சொல்ல விரும்பல, எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு இவருக்கு இருக்குன்னா அப்ப இவர் எந்த மாதிரி ஆளு, இவர் பேக்ரவுண்ட் என்ன, இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சதுனால தான் இவர் வராங்களே தவிர.
ஒரு மனுஷனா அவ்வளவுதான்.
அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து பண்ணது தெரிஞ்சனால தான் எனக்கு இவ்வளோ கூட்டம் வருது, நான் எதுவும் பண்ணலன்னா எனக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு அவரு ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. அந்த பேட்டி இப்போ வந்து ஒரு ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. அவர் பேசின பேட்டியெல்லாம் இப்போ வெளியில வந்து இப்போ வந்து ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு ரீசெண்டா. அந்த பேட்டிலேயே அவரே சொல்லியிருக்காரு, நான் பண்ணது தெரிஞ்சனால தான் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, இல்லைன்னா வந்து எதுக்கு எனக்காக இவ்வளோ பேர் நிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. இறக்கறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து அவரோட மதிப்பை அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்லியிருக்காரு, நம்ம பண்ணதுக்கு இத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவர் பண்ணது கேப்டனு, கேப்டன் தான், ஒரிஜினல் கேப்டன் அவர் தான், வேற யாரும் கிடையாது.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் பத்திலாம் எனக்கு பெருசாலாம் தெரியாது. நம்ம மூவில பார்த்த வரைக்கும் தான். ஏன்னா எங்க வீடு பேக் சைட்ல தான் இருக்குன்னு வச்சுங்களேன். பேக் சைட்ல இருக்கிறதால அவர் செத்தப்போ எங்களுக்கு நியூஸ் வருது. நான் டிவில பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டதுக்கு அப்புறம் வெளியே வந்து பார்த்தோன்னே ஒரு 500 பேர் மட்டும் தான் இருக்காங்க. இந்த ரோட்ல 500 பேர் மட்டும் தான் இருக்காங்க. 500 பேருக்கு பார்த்துட்டு நான் திரும்ப உள்ள போயிட்டு இந்த மாதிரி விஜயகாந்த் அப்பா சாத்துட்டாரா அப்படி இப்படின்னு நான் சொல்லும் போது, அதுக்கப்புறம் திரும்ப வந்து வெளியே பார்க்கும்போது அடுத்த நாள் நியூஸ் வருது, 15 லட்சத்துக்கு மேல செத்துட்டாங்க அப்படின்றது.
20 லட்சம், 20 லட்சம்.
15 லட்சம் தான் அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க, அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண 20 லட்சம்.
இப்போ வரைக்கும் 20 லட்சத்துக்கு மேல வந்துருக்கு.
இப்ப செகண்ட் வரைக்குமே எனக்கு நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஆக்டர் அண்ட் பாலிடிக்ஸ் இது மட்டும் தான் தெரியும். ஆனா ஒரு நார்மலா மனுஷனா வாழ்ந்திருக்காருன்றது அதுக்கப்புறம் அவர் பண்ண விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை நம்ம ஃபீல் பண்ணாம விட்டுட்டோமே, வெளியில வருதுன்றதை தாண்டி அவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ரியலா மிஸ் பண்ணிட்டோம்.
கிங் மேக்கர், கிங் மேக்கர் இப்பதான் வெளியில வருது, இப்பதான் வெளியில வருது.
ஒரு மனுஷனை நம்ம இழந்துட்டோம். ஏன்னா நிறைய பாலிடிக்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் தாண்டி எப்படி ஒரு பாலிடிக்ஸ் ஆஃபீஸரை நம்ம விட்டுட்டோம் அப்படின்றத இப்பதான் நம்ம ஃபீல் பண்றோம். ஓகேவா? ஏன்னா இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பர்சன் வர்றதுன்றது இம்பாசிபிள் தான். நம்ம கேப்டனை மிஸ் பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமிலியில ஒரு பர்சனை மிஸ் பண்ண மாதிரி தான் நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணணும். கண்டிப்பா அதான் உண்மை. ஏன்னா ஒரு மனுஷனா வாழ்ந்திருக்காரு, இது மட்டும் தான் உண்மை. ஏன்னா நான் டெய்லிக்கும் நான் ஒரு ஒரு ஆளை எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 பேர் எங்க வீட்டை கடந்து போயிட்டே இருக்காங்க. நான் பார்க்கும்போது எல்லாருமே போறாங்க, கேப்டனை பாக்குறதுக்காக மட்டும்தான் போறாங்க. ஓகேவா? கேப்டனை பாக்குறதுக்காக மட்டும்தான் போறாங்கன்றப்ப நான் ஃபீல் பண்றேன், டெய்லிக்கும் ஃபீல் பண்றேன், அவரை பார்க்க முடியலையே. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துல ஆபீஸ் இருந்தும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றத ஃபீல் பண்றேன். கேப்டன் மறுபடியும் வர முடியுமான்னு தெரியல. அந்த மாதிரி மனுஷன் திரும்ப வர்றதுக்கு சான்சஸே 100% சான்ஸ் இல்லை. இதுக்கப்புறம் ஒரு மனுஷனால கூட இவங்கள மாதிரி வாழ்றதுக்கு நான் அடிச்சு சொல்லுவேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாராலையும் வாழ முடியாது.
முடியாது.
ஏன்னா நான் பார்த்த வரைக்கும், எனக்கு அவங்கள பத்திலாம் தெரியாது, நான் பார்த்த வரைக்கும் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பர்சன் வர மாட்டாங்க. அவ்வளவுதான்.
வீடு
அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து
எனக்கு பேக் சைடு தானே வீடு, எனக்கு பேக் சைடு தான். உங்க அந்த மண்டபத்து கேட்ல இருந்து ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு விண்டோ தெரியும், அந்த விண்டோ தான் என் வீடு, அவ்வளவுதான். அந்த விண்டோல
வீடு பக்கத்துலயே அவர் அவர் நேர்ல பாத்திருக்கீங்களா?
அந்த அந்த டெத் அப்போ நான் இதுக்கு பிறகு நேர்ல பார்த்தது இல்ல. நான் ஏன்டா நேர்ல பார்க்கல, நான் இவ்வளவு வருஷமா நான் ஃபீல் பண்ணிருக்கேன். நிறைய வாட்டி வந்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன், இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல. அன்னைக்கு அந்த டெத் அப்போ நான் எங்க விண்டோல வந்து பார்க்கும்போது அவ்வளவு கூட்டம், ஒரு 15 lakhs பீப்புள்ஸை வந்து சரௌண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா நான் அன்னைக்கு மிஸ் பண்ணேன், ஏன்டா நம்ம கேப்டனை மிஸ் பண்ணோன்னு. இப்போ வரைக்குமே மிஸ் பண்றேன். இதுக்கப்புறம் அது சான்சஸே இல்லை, அவ்வளவுதான்.